நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் National Institute of Mental Health and Neuro Sciences நுழைவுத் தேர்வுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக NIMHANS U G students two thousand twenty four to two thousand twenty five என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு NIMHANS prospectus, admission notice and application for under graduate courses for the academic year two thousand twenty four to two thousand twenty five என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். பிறகு வலது பக்கத்தின் கீழே உள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு ஆன்லைன் ஸ்டூடெண்ட் அப்ளிகன்ட் போர்ட்டல் என்ற பக்கத்தை படித்துவிட்டு முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து ப்ரொசீட் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் என்ற பக்கத்தில் கீழே உள்ள டைட்டில் என்ற இடத்தில் மாணவனாக இருக்கும் பட்சத்தில் மிஸ்டர் என்றும், மாணவியாக இருக்கும் பட்சத்தில் மிஸ் என்றும் தேர்வு செய்ய வேண்டும். First name, middle name, last name என்ற இடத்தில் மாணவரின் பெயரை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த தேதியை பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். ஜெண்டர் என்ற இடத்தில் நீங்கள் மாணவனாக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும், மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். இமெயில் ஐடி என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட வேண்டும். பிறகு மொபைல் நம்பர் என்ற இடத்தில் தற்போது பயன்பாட்டில் உள்ள தொலைபேசி எண்ணை குறிப்பிடவும். பிறகு ஜெனரேட் ஓடிபி என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அதனைத் தொடர்ந்து திரையில் தோன்றும் "O T P is sent to the registered mobile number or email I D" என்ற மெசேஜில் இருக்கும் ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அனுப்பப்பட்டுள்ள ஓடிபி எண்ணை என்டர் செய்து ரிஜிஸ்டர் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக பர்சனல் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் Upload latest passport size photograph என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் சமீபத்திய போட்டோவை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வடிவில் அப்லோட் செய்ய வேண்டும். பிறகு அப்லோட் சிக்னேச்சர் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வடிவில் அப்லோட் செய்ய வேண்டும். Title, first name, email I D, mobile number, gender and date of birth ஆகியவை ஆட்டோஃபில் ஆகி இருக்கும். பிறகு Upload matriculation or tenth or S S L C marks card or certificate என்ற இடத்தில் நாம் பத்தாம் வகுப்பு சான்றிதழை அப்லோட் செய்ய வேண்டும். ஃபாதர்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் தந்தையின் பெயரை குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் தாயின் பெயரை குறிப்பிட வேண்டும். Parent or guardian mobile number என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் மொபைல் எண்ணை குறிப்பிட வேண்டும். Parent or guardian email I D என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் இமெயில் ஐடியை குறிப்பிட வேண்டும்.
பெர்மனன்ட் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் வீட்டின் முகவரியை குறிப்பிட வேண்டும். பின்கோடு என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். பிரசன்ட் அட்ரஸ் மற்றும் பெர்மனன்ட் அட்ரஸ் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் "Permanent address and address for the correspondence are the same" என்ற செக் பாக்ஸை கிளிக் செய்யவும். நேஷனாலிட்டி என்ற இடத்தில் இந்தியன் என்று குறிப்பிடவும். ஸ்டேட் என்ற இடத்தில் மாணவர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் என்று தேர்வு செய்ய வேண்டும். டொமிசில் ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று செலக்ட் செய்யவும். ரிலிஜியன் என்ற இடத்தில் மாணவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிட வேண்டும். கேட்டகரி என்ற இடத்தில் மாணவர்கள் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிட வேண்டும். பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசி முஸ்லிம் ஆகிய வகுப்பை சார்ந்த மாணவர்கள் அனைவரும் ஓபிசி என்று குறிப்பிட வேண்டும். அதனைத் தொடர்ந்து அப்லோட் கேட்டகரி சர்டிபிகேட் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் அப்லோட் செய்ய வேண்டும். பிறகு கேஸ்ட் என்ற இடத்தில் மாணவர்கள் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிட வேண்டும். பிளட் குரூப் என்ற இடத்தில் மாணவர்கள் தங்களின் இரத்த வகையை குறிப்பிட வேண்டும். பிலாங் டு பிடபிள்யூடி என்ற இடத்தில் மாணவர்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்றும், இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். பிறகு alternative mobile number and alternative email I D என்ற இடத்தில் மாற்று மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி இருக்கும் பட்சத்தில் அதனை குறிப்பிடவும். பிறகு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் ப்ரீவியஸ் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் நாம் டுவெல்த் அல்லது ஹெச்எஸ்சி என்று குறிப்பிட வேண்டும். டியூரேஷன் கோர்ஸ் என்ற இடத்தில் ஒன் இயர் என்று தேர்வு செய்ய வேண்டும். பிறகு name of the school or college or pre university என்ற இடத்தில் நாம் பனிரெண்டாம் வகுப்பு படித்த பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். இயர் ஆஃப் பாசிங் எக்ஸாமினேஷன் என்ற இடத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்று குறிப்பிட வேண்டும். அக்ரிகேட் பர்சன்டேஜ் என்ற இடத்தில் மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்த பாடங்களில் எடுத்த மதிப்பெண்ணின் பர்சன்டேஜை குறிப்பிட வேண்டும். பிறகு class or grade or C G P A என்ற இடத்தில் என்ஏ என்று குறிப்பிட வேண்டும். பிறகு டாக்குமெண்ட் அண்ட் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் என்ற இடத்தில் நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டை அப்லோட் செய்ய வேண்டும். கோர்ஸ் அப்ளையிங் ஃபார் என்ற பக்கத்தில் கோர்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவர்கள் பிஎஸ்சி நர்சிங் என்று தேர்வு செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து அக்ரிகேட் பர்சன்டேஜ் என்ற இடத்தில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மற்றும் இங்கிலீஷ் பாடங்களின் மொத்த மதிப்பெண் பர்சன்டேஜை குறிப்பிட வேண்டும். அதனைத் தொடர்ந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். Course and education qualification details saved successfully என்ற மெசேஜில் இருக்கும் ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அதனைத் தொடர்ந்து ப்ரொசீட் பேமெண்ட் என்ற இடத்தில் கிளிக் செய்து பேமெண்ட்டை கம்ப்ளீட் செய்யவும். நுழைவுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளிக் கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.